அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது சிம்மத்துல வலுவிழந்த புதன் பகவான் கோடீஸ்வரனாக போற 3 ராசிகள் யாருங்கிறத பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நவ கிரகங்களோட இளவரசனா சொல்லக்கூடியவர் தான் புதன் பகவான். புதன் பகவான் புத்திக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட நரம்பு, நம்ம செய்யக்கூடிய தொழில், படிப்பு, கல்வியில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சு திறமைகளுக்கு காரணியா விளங்குறவர் தான் புதன் பகவான். ஒருத்தருக்கு புதனோட ஆதிக்கம் நல்லா இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கையில அவங்க நல்லா படிச்சு நல்ல தொழில அவங்க வாழ்க்கை முன்னேற்றம் கொடுத்துட்டே இருக்கும். அந்த வகையில சென்ற செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசியில எரிப்பு நிலைக்கு சென்றாரு புதன் பகவான். இதனால புதன் வலுவிழந்தும் பாதுகாப்பு தன்மை, அசிரத்தை, மந்தத்தன்மை, நினைவு குறைபாடு அப்படின்னு பல பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. புதன் சிம்மத்துல வலுவிழந்ததால சூரியனோட தாக்கத்தை மட்டும் இல்லாம சில நல்ல பலன்களை பெறக்கூடிய 3 ராசிகளும் உருவாயிருக்கு. அந்த 3 ராசிகளுக்கு என்ன அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறது முழுமையா பார்க்கலாம். அதுல முதலாவது மிதுனம். மிதுன ராசிக்காரங்க இது முக்கியமா தொழில் செய்யறவங்களுக்கு தான். தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரத்துல ஏற்றம் கொடுக்கறதுக்கான நல்ல காலகட்டம் உருவாக போகுது. இப்பத்துல இருந்தே படிப்படியா அவங்களுடைய முழு கவனம் அவங்க செய்யக்கூடிய தொழில கொடுக்க ஆரம்பித்தீங்க அப்படின்னா அது வெற்றியை பெற ஆரம்பிக்கும், பணவரவு அதிகரிக்கும். இதே நேரத்தில் இவங்களுக்கு ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது திருமண வாழ்க்கையா மாறும். திருமண வாழ்க்கையில கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். குடும்பத்துல நெருக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லாமே நல்லதா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. இவங்க ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானுக்கு வழிபாடு பண்ணிட்டு வர்றப்ப இப்ப நான் மேற் சொன்ன எல்லா நல்ல பலன்களுமே மிதுன ராசி கிடைக்கும். மிதுன ராசிக்கு இது ஒரு பொன்னான காலகட்டமா மாறப்போகுது. புதன் வழிபாடை மட்டும் தொடர்ந்து பண்ணினா இவங்களுக்கு வெற்றி நிச்சயம். அடுத்து நம்ம பார்க்க போறது துலாம். துலாம் ராசிக்காரங்க தொழில் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான காலகட்டம்னே சொல்லலாம். அந்த அதிர்ஷ்டம் இப்பயே ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க முதலீடு செய்யணும், இல்ல ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் செய்யணும்னா இது நல்ல காலகட்டம். நீங்க தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய பொன்னான காலகட்டம், மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா துலாம் இருக்கும். ஆனா இதற்கு நீங்க உங்களுடைய கர்ம வினையை குறைக்கணும். இப்ப நீங்க கர்ம வினை குறைக்காட்டி பண விரயங்கள் பண செலவா மாறும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் செஞ்ச பிறகு பாருங்க, நான் சொன்ன பலன் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்குமே இந்த பலன் அனுபவிச்சிங்கன்னா உங்க கர்ம வினை குறைவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்ல எனக்கு இப்ப கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கேன், என் தொழில் சரியா முன்னேற மாட்டேங்குது, நான் முதலீடு செய்யற பணங்கள்லாம் எனக்கு சரிவுல போயிட்டு இருக்கு, எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னா உங்களோட கர்ம வினை அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அந்த கர்ம வினை குறையிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்றது என்னன்னா எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்க, அன்னதானம் செய்யுங்க. இது மிகப்பெரிய அளவு நன்மை கொடுக்கும். ஒரு மனிதன் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் உணவு விஷயத்துல தான். அந்த உணவை அன்னதானம் கொடுங்க. எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைங்க, பணம் வர வர நான் செய்யறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு, அதாவது பேப்பர் இல்லை பென்சிலு, இந்த ரப்பரு, இந்த நோட்டு, இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிங்க.
இதன் மூலமா ஒரு குழந்தை அதை படிக்க அதை பயன்படுத்த படுத்த படுத்த நம்மளோட கர்ம வினைகள் குறையும். ஒவ்வொரு நாளுமே காலையில் நீங்க வெளியே கிளம்பும் போதும் ஒரு கைப்பிடி அளவு வெல்லத்தை எறும்பு புற்றில தூவிட்டு போங்க. இது உங்க கர்ம வினையை குறைக்க ஆரம்பிக்கும். நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேங்க, எனக்கு இந்த தடவை ரொம்ப கஷ்டமா இருக்குது, என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் நான் பார்த்ததில்ல அப்படிங்கிற நிலைமை நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்க கர்ம வினை, நீங்க செய்த பாவத்தின் பலனை இப்ப அனுபவிக்கிறீங்க, அதை கரைக்க வேண்டிய நேரம் இதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது அனாதை பிணங்கள் தகனத்துக்கு உதவுங்க. மற்றும் முதியோர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது கேட்பாரற்று கிடக்கக்கூடிய முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. இப்படி செய்யும் போது உங்க கர்ம வினை முற்றிலும் தீர ஆரம்பிக்கும். மூன்றாவதா நம்ம பார்க்க போறதா மகரம். மகர ராசிக்காரங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதாவது அவங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பா வாய்ப்பு இல்லையா அப்படின்னு அவங்க தெரிந்து பயன்படுத்தினா போதும். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல காலகட்டம் தான். ஆனா அவங்க தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இது வாய்ப்புனே தெரியாமல் கை நழுவ விட்டுருவாங்க. அப்படி நழுவ விடாமல் இருந்தால் அது அவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். அடுத்தது அவங்க தங்களோட மூளையை சரியா பயன்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். அவங்க கோபத்தை குறைச்சே ஆகணும். மகர ராசிக்காரங்க ரொம்ப கோவப்பட்டு கிடைக்க வேண்டியதை எமோஷனால ஒரு ஃபீல்னால நிறைய இழந்திருக்காங்க. இதனாலேயே வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் பண பிரச்சனை, அப்புறம் தொழில் கஷ்டம், நிறைய நஷ்டங்கள், ஏன் செய்யக்கூடிய வேலைகளை நஷ்டமாக இருக்கும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிச்சு அவங்களுடைய எமோஷனலை கட்டுப்படுத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னா பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். இவங்களுக்கு பெருசாக பரிகாரம் எதுவுமே கிடையாது. இவங்க தான் நிலையை உணர்ந்து அவங்க அமைதியாக இருந்தாவே போதுமானதா இருக்குமே. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இவங்க பொறுமையா புத்திசாலித்தனமா தனக்கு வரது எது வாய்ப்பு அப்படின்னு தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல செயல்பட்டாவே போதுமானதாக இருக்கும். நல்லது பண்ணணும்னு நினைத்தீங்க, அதாவது ஏதாவது கோவிலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால் முடிஞ்ச கோவிலுக்கு போங்க. ஏன்னா ஆன்மீக பலம் இந்த நேரத்தை உங்களுக்கு ரொம்ப அதிக சக்தியை கொடுக்கும். அதனால ஆன்மீகத்தை நோக்கி நீங்க போகும்போது வெற்றி கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் புத்திசாலித்தனம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். உங்களுக்கு பரிகாரம் தேவையில்லை. மற்ற இரண்டு ராசிக்காரங்களுக்கும் நான் சொன்ன பரிகாரம் செய்யும் போது கண்டிப்பா நான் சொன்ன பலனை அனுபவிப்பீங்க. பரிகாரத்தை பண்ணுங்க, அந்த பலனை முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன பரிகாரங்கள் பெருசா கோவிலுக்கு போறதை சொல்றீங்க, மற்ற விஷயங்கள் சொல்லியிருக்கீங்கன்னா கர்ம வினை சார்ந்ததா உங்களுக்கு இருக்கும். அதனால அதை சரி பண்ணுங்க. நன்மை நிச்சயமா உங்களை சேரும். வெற்றி உங்களுடையது. நன்றி, வணக்கம்.